ரெண்டு முக்கியமான நாள் இன்னைக்கு. ரெண்டு முக்கியமான நாள். 2024 9ஆம் மாதம் 21ஆம் தேதி ரெண்டு முக்கியமான நாள். ஒன்று உங்களுக்கு தெரியும், இன்னொன்று உங்களுக்கு தெரியாது. அது வந்து என்னுடைய பிறந்த நாள். அப்போ இன்னைக்கு எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. 2024 9ஆம் மாதம் 21 ஒரு நல்ல ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கிற ஒரு எங்களுக்கு ஒரு வாக்கு கிடைச்சிருக்கு, அந்த உரிமை கிடைச்சிருக்கு. எனக்கு பிறந்த நாளோட ஒரு இந்த நாட்டுக்கு ஒரு நல்ல ஜனாதிபதி நாங்கள் தேர்ந்தெடுப்போம். அதை விட எல்லாம் வல்ல அந்த இறைவன்ட்ட நாங்கள் வேண்டுவோம், அந்த ஒருவன்ட்ட நாங்கள் வேண்டுவோம், எல்லாம் நல்லது நடக்கணும்னு சொல்லி. ஒரு நல்ல நாட்டுக்கு ஜனாதிபதி தேவை. வீட்டுக்கு எந்த அளவுக்கு ஒரு தலைவர் நல்லா இருக்கிறாரோ அந்த அளவுக்கு நாட்டுக்கு ஜனாதிபதி நல்லா இருக்கணும். அப்போ தான் எங்களோட பயணங்களை அழகாக கொண்டு போகலாம். ஓகே மக்களே, சந்திப்போம், சிந்திப்போம், செயற்படுவோம். இப்போ வாக்களிக்க போகிறேன், பார்ப்போம் இல்லையா என்னதான் நடக்குது, நடக்கட்டும். எது நடந்தாலும் நல்லதுக்கே, எல்லாம் நடக்கிற செய்தி எல்லாமே நல்லதுக்கேன்னு சொல்லி எங்களோட பயணத்தை போனால் மொத்தங்களோட அறிவுரை நாங்கள் கேட்க தேவை இல்லை. ஓகே மக்களே, பார்க்கலாம் இப்போ ஜனம் எப்படி இருக்குன்னு. வணக்கம்.